ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இல்ல, அந்த இடி ரைடு வந்து எதுக்காக உங்க மேல காழ்ப்புணர்ச்சி காரணமா பண்றாங்களா?
அது இல்லை இல்லை வேணாம், நான் சொல்கிறேன் போங்க, நான் சொல்கிறேன்.
ஆ
ஆனா தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இது போன்ற நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க?
நல்லா சொன்னீங்க.
தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இந்த இடி அமலாக்கத்துறையோட அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு தேர்தலுடைய
ஏ ஏற்கனவே அதெல்லாம் பார்த்து செக் பண்ணி கோர்ட்ல இருந்தெல்லாம் கேஸ் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது மாதிரி நாங்கள் ரெய்டு பண்ணும்போது டாக்குமெண்ட் கிடச்சிது, எந்த அளவுக்கு உண்மையாக பாருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை பார்க்க போகிறாங்க போலீஸு, பார்த்து நடவடிக்கை
இல்ல, அவங்க மறுபடியும் உங்க சகோதரர் நிறுவனத்துல வேலைக்கான முறைகேடு நடந்ததுக்கான ஆவணங்களை கைப்பற்ற
அவங்க சொல்லியிருக்காங்க, அதான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த முறைகேடை பா போலீஸ் பார்க்க போகிறாங்க. நான் என் நான் தெளிவாக சொல்கிறேன், நான் எந்த தப்பும் செய்யலை.
இது திமுகவை மிரட்டி பாக்குற வேலையா?
இருக்கலாம், அதுக்காக தான் இதை பண்ணுறாங்க. நாங்கள் எந்த தப்பும் செய்யலை. முறைப்படி விசாரணையில் ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் எந்த தவறும் செய்வதில்லை, செய்ததில்லை என்று நிரூபிப்பேன்.
இப்ப தமிழக அரசு வழக்கு பதிவு செய்யுமா இடி?
இல்லை, அவங்க விசாரித்து தானே பார்க்கணும், முதலமைச்சர் பார்க்கணும், விசாரிப்பாங்க.
இது இது தொடர்பா அவதூறு வழக்கு எதுவும் தொடர வாய்ப்பு இருக்கான்னு
இல்லை, இதை பார்த்துக்கிட்டு தான் செய்யணும், இதை பார்த்துக்கிட்டு தான் செய்யணும்.
இல்ல, இது இன்னொரு தரப்பு வந்து மூத்த தலைவர்களை ஓரங்கட்டும் வேலை இது, இடியோட திமுக கை கோர்க்குது.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை
இது தொடர்பா அரசியல் கட்சியினர் விமர்சனம் செய்கிறவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
சார். அவங்கவுங்க ஏதோ தேர்தல் நேரம் வந்துச்சு, அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் அதை தான் மீறி சொல்கிறேனே, விசாரணையில் நாங்கள் குற்றமற்றவர்களை நிரூபித்து வெளியே வருவோம்.
நேற்று டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் எல்லாம் ஓரணியில சேர்ந்து நின்று பத்திரிகையாளர் சந்திச்சது என்ன நினைக்கிறீங்க நீங்க?
நாங்கள் என்ன நினைக்கிறோம், அவங்க ஏற்கனவே ஒன்றா தானே இருக்கிறாங்க.
இல்ல, எடப்பாடிக்கு எதிராக நாங்க ஒரு அணியை அமைப்போன்ற மாதிரி சொல்றாங்க.
அவங்க ஏற்கனவே அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த காலத்துலேருந்து ஆறு ஏழு மாதமாக அதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வருடமாக அதான் சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று சேர்ந்துருக்காங்க.
இல்ல, அது திமுகவோட பி டீம்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. அதையும்
அவருக்கு எதை எடுத்தாலும் திமுக பி டீம் பாரு, இல்லைன்னா திமுக கூட்டணியிலேருந்து எங்கேண்ட வருவார்னாரு. அவருண்ட சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க தான் வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வேலை என்ன, அவர் ஏதோ வாயில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான். வாங்க,
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் விவகாரத்துல கட்சிக்காரங்களோட பொதுமக்களுக்கு எப்படி அந்த விழிப்புணர்வு இருக்கு?
மொத்தம் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு அரசு அலுவலர்கள் ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு கொடுக்குறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்து அதை எழுதி வாங்கும்போது பிஎல்ஏ டூன்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் ஆள் இருக்காங்க, அவங்க எழுதி கொடுப்பாங்க, கரெக்டாக எல்லாம் செஞ்சுருவாங்க.
இல்ல, இப்ப எஸ்ஐஆர் இப்ப நீங்க கூட பேசுறப்ப வாக்காளர்கள் ஓட்டை சரி பார்க்கணும்னு சொல்லி பேசுனீங்க. எஸ்ஐஆர் நல்லது தானே? திருப்பி ஒரு முறை சரி பார்த்தா?
இல்லை, எது வரைக்கும் நல்லது? ஒழுங்காக இருந்து வே இறந்தவங்களை நீக்கினா வேறு ஊருக்கு போனால் நல்லது. வேணும்னு வாக்காளர்களை பஞ்சு பஞ்சாக சேர்த்தா அது தேர்தலில் ஏங்க ஆறு மாதம் பத்து மாதம் இருக்குது, அப்பயே ஆரம்பிச்சிருக்கலாம்ல. தேர்தல் தலைமாட்டில் வச்சுட்டு செய்கிறது எப்படி இருக்கும்? அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் செய்யுங்க, ஆனால் காலகட்டத்தை செய்யுங்க.